அடாப்ட் பண்ணிட்டு வாழ்றதும் கஷ்டம். அப்போ இத கூடி பேசி உட்கார்ந்து ஒரு கவுன்சிலிங் எடுத்து பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு என்ன பண்ணலாம்னு நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து முடிவு பண்ணி தான் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். அதர்வைஸ் நீங்க இதுல கண்டினியூ பண்றது, ஒருத்தருடைய லாஸ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல ஒருத்தர் இருக்கும்போது என்னத்தை தான் நீங்க போய் எஃபோர்ட் போட்டாலும் ஒரு அன்பை வந்து பிச்சை எடுத்துலாம் கிடைக்காது. அன்புன்றது தானா நமக்கு வாலண்டியரா அது வந்து அஹ், போதும் போதுன்ற அளவுக்கு கிடைக்கும் போதுதான் அது ரொம்ப அழகா அமையும். அதே சமயம் அவங்க வந்து நீங்க ரொம்ப பிச்சை எடுத்தும் கிடைக்கக்கூடிய அன்புன்றது ரொம்ப கொடுமையானது, கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. சோ நீங்க ரைட் டைம்ல ஒரு ரைட் டிசிஷன் எடுக்கிறது நல்லது. அது பிரிஞ்சு போகாத அளவுக்கோ இல்ல பிரிஞ்சு போகணுமா அப்படின்றத நீங்க ரெண்டு பேருமே ஒரு ப்ரொஃபஷனலிஸ்ட பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது தான் இதுக்கு நல்லதாக அமையும். ஏன்னா குழந்தைகள் எதிர்காலம் இருக்கு, உங்களுடைய வயோதிக காலம்னு ஒண்ணு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அவங்க ஒரு போதையில இருந்தாலும் அவங்களுடைய மனோமாற்றம் வரத்துக்கும் ஆஹ், வாய்ப்புகள் இருக்கு. சோ இன்னைக்கு மனமாற்றம் வராம இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு கரெக்டான ஒரு கைடன்ஸோ இல்ல ஒரு தெளிவோ இல்லாமலும் அவங்களும் இருக்கலாம். சோ உங்க சைடு எதனா மிஸ்டேக்ஸ் இருந்து அவங்க இதே மாதிரி மன ச- சூழ்நிலையில இருக்காங்களா, அவங்களுடைய என்ன மனநிலைமையில அந்த உறவுல சிக்கிக்கிட்டு அதுல இருந்து வெளியில ஏன் அப்படி ஒரு எமோஷனல் பாண்டிங்ல இருக்காங்க, அப்படி வெளியில வர முடியாத அளவுக்கு என்ன அவேர்னஸ் அவங்களுக்கு இல்ல அப்படின்றதெல்லாம் ஒரு ப்ரொஃபஷனலிஸ்ட் தான் கரெக்டா அதை ஆராய்ஞ்சு ஒரு அசஸ்மெண்ட் பண்ணி உங்களுக்கு கரெக்டான ரிசல்ட்டை கொடுப்பாங்க. ஸோ எந்த விதமான அஹ், ஒரு ஒரு இது மாதிரியான கவுன்சிலிங்லாம் எடுக்காம நீங்க ஒரு முடிவு எடுக்கிறதுன்றது கண்டிப்பா நல்லதாக அமையாது. ஸோ கவுன்சிலிங் போறது பெஸ்ட். நன்றி.